Hi friends, welcome to my YouTube channel Cheyyar Murali Vidya YouTube channel சார்பாக எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து ஆல்ரெடி கந்த சஷ்டி திருவிழா வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து போட்டுட்ருக்கோம். இன்றைக்கி மூன்றாம் நாள் சின்ன தெரு வினைதீர்க்கும் விநாயகர் ஆலயத்தில் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி முருகருக்கு கந்த சஷ்டி திருவிழா வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். முதல் வந்தோடனே விநாயகரை வந்து சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா முருகரை பார்க்கலாம்னு சொல்லிட்டு பின்னாடி பக்கம் போனோம். ஃபஸ்ட்டு வந்து என்ட்ரன்ஸில் வந்து விநாயகர் இருப்பார். பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா முருகர் ரொம்பவே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அலங்காரம் அவ்வளோ அழகாக இருந்தது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை மூன்றாம் நாள், சரி நம்ம வந்து 108 சுற்று சுற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நிறைய பேர் சுற்றினாங்க. சரி அதில் நானும் ஒரு ஆளாக வந்து இன்றைக்கி நான் சுற்றினேன். சனிக்கிழமை தான் ஃப்ரெண்ட்ஸ் சுற்றலான்னு இருந்தேன். இல்லை இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, அது என்ன கோயிலுள்ள போனோன்னே எனக்கு வந்து இன்றைக்கி 108 சுற்றி இன்றைக்கே சுற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் இன்றைக்கி வந்து 108 சுற்று சுற்றினேன் ஃப்ரெண்ட்ஸ். யாரெல்லாம் வந்து சஷ்டிக்கு 108 சுற்று சுற்றிட்டீங்க இல்லை இன்னும் சுற்றணும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். சாமி அலங்காரம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக பண்ணி வச்சுருந்தாங்க, நல்லா இருந்தது. இன்றைக்கி வந்து மூன்றாம் நாள் கந்த சஷ்டி வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். யாரெல்லாம் வந்து சஷ்டி பூஜையில் போய் நீங்கள் வந்து ரெகுலராக கலந்துக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சுப்பிரமணிய சுவாமிக்கு திருக்கல்யாணம் வருகின்ற செவ்வாய்க்கிழமை மாலை 7 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா திருக்கல்யாணம் நடக்கிறதுக்கு. எல்லாரும் வந்து பக்தர்கள் வந்து கலந்து கொள்ளுமாறு அன்புடன் Cheyyar Murali Vidya YouTube channel சார்பாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அனைத்து பக்தர்களும் வருகின்ற செவ்வாய்க்கிழமை மாலை 7 மணி அளவில் திருக்கல்யாண வைபவத்தில் வந்து கலந்துக்கோங்க. வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஜோதிர்மயாய நமः, ஜெகநாதாய நமः, ஜெகஜீவாய நமः, ஜனாஸ்தியாய நமः, ஜெகத்வந்தியாய நமः, ஜெகத்சிரேஷ்டாய நமः, ஜெகக்லேசாய பாவனாய நமः, ஓம் பூஜ்யப்பிரதாய நமः, ஓம் பிராந்திநாதாய நமः, ஓம் பார்வதே நமः, ஓம் மகாபலபராக்கிரமாய நமः, ஓம் மானதாய நமः, ஓம் மதிதாய நமः, ஓம் மாலே நமः, ஓம் முக்தாமாலா விபூஷிதாய நமः, ஓம் மனோகராய நமः, ஓம் மகாமுக்கியாய நமः, ஓம் மகத்யே நமः, ஓம் மூர்த்திமதே நமः, ஓம் நமः, ஓம் ரஞ்சிதாய நமः, ஓம் ராகினே நமः, ஓம் ருஜிராய நமः, ஓம் ருத்ரசம்பவாய நமः, ஓம் பிரணப்பிரியாய நமः, ஓம் பிரணோத்தராய நமः, ஓம் ராகத்வேஷ விநாசனாய நமः, ஓம் ரத்னாய நமः, வல்லிதவிசநாதமே சுப்பிரமணியேஸ்வர சுவாமினே நமः. ஓம் சோம் சேம் சும் சிம் சம் சரவணபவாய நமः. ஹர நம பார்வதீபதயே. தென்னாடுடைய சிவனே போற்றி, வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, திருத்தணி சுப்பிரமணிய சுவாமிக்கு, சின்னத்தெரு சுப்பிரமணிய சுவாமிக்கு. எல்லாம் வல்ல ஸ்ரீ வள்ளி தேவசேனா சுப்பிரமணியேஸ்வர சுவாமி அருளினால் இந்த வருடம் மகா கந்த சஷ்டி விழாவானது மூன்றாவது நாளாக நமது சின்ன தெருவில் நமது சின்ன தெரு அன்பர்கள் வாயிலாக மிகவும் சீரும் சிறப்புமாக நல்லபடியாக நடந்து கொண்டிருக்கின்றது. மீது இன்னும் 3 நாட்களும் சிறப்பாக நடைபெற உள்ளது. 7வது நாள் திருக்கல்யாணம் மிகவும் விமரிசையாக நடைபெற உள்ளது. ஆதலால் தெருவில் இருக்கும் அன்பர்கள், ஊர் பக்கத்தில் இருக்கும் அன்பர்கள் அனைவரும் வந்து கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்து தருமாறு எங்கள் சார்பாகவும் விழா குழுவினர் சார்பாகவும் அனைவர் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன். சுப்பிரமணியேஸ்வர சுவாமி நமஹ. வேதோக்த மந்திர புஷ்பம் சமர்ப்பியாமி, சத்திரம் சமர்ப்பியாமி, சாமரம் சமர்ப்பியாமி, ராஜோபசார பக்தோபசார சக்தியோபசார பூஜாம் சமர்ப்பயாமி. ஹரஹர நம.
வேண்டி என்னையும் பணி கொண்டாய், வேண்டி நீ யாது அருள் செய்தாய், யானும் அதுவே வேண்டினால் வேண்டும் பரிசு ஒன்று உண்டெனில் அதுவும் உந்தன் விருப்பன்றோ. பேராயிரம் பரவி வானோர் ஏற்றும் பெம்மான் பிரிவில்லாடியார்க்கென்றும் வாராத செல்வம் பரவி போதியே சுடரே சூழ் ஒளி விளக்கே கது ஐயனும் மாதும் அறியா நீதியே செல்வத் திருப்பெருந்துறை நிறை மலர் உருந்த மேவிய சீர் ஆதியே அடியே நீயே ஏகம்பமேவி இருந்தாய் நீயே நல்லார் நன்மை அறிவாய் நீயே ஞான சுடர் விளக்காய் நின்ற
கொத்துப்பறை கொட்ட கலமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை முக்கி பிடியன முகுக்கூரை கொற்பொல் திணறற்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி முத்துப்பட ஒத்த பரவல பெருமாளே.
வாழ்க அந்தணர் வானவராயின் வீழ்க தன் புனல் வேந்தனும் ஓங்குக ஆழ்க தீயதெல்லாம் அவன் நாமமே ஊழ்க வையகம். முருகனுக்கு போற்றி போற்றி. சுவாமி மலை முருகனுக்கு போற்றி போற்றி. திருச்செந்தூர் முருகனுக்கு போற்றி போற்றி. பழனிவேல் முருகனுக்கு போற்றி போற்றி. திருப்பன்றும் திருப்பரம் குன்ற முருகனுக்கு போற்றி.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு சொல்லிட்டு சாமியை கும்பிட்டுட்டு இப்போ பிரசாதம் வாங்கலான்னு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பிரசாதம் என்னென்ன பிரசாதம் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சுண்டல், சக்கரை பொங்கல், புளி சாதம், அப்புறமேட்டு பஞ்சாமிர்தம். எங்கள் சக்கரை பொங்கல் அவ்வளோ சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக இருந்ததுங்க. இங்கே எப்போவுமே சின்ன தெருவில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 பிரசாதம் 3 பிரசாதம் சேர்ந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. நமக்கு வயிறே வந்து அந்த டைமுக்கு வயிறு ஃபுல்லாகிடும். அந்த மாதிரி தான் எப்போவுமே கொடுப்பாங்க அவங்க. ஒரு பிரசாதமாக எப்போவுமே கொடுக்க மாட்டாங்க, எப்போவுமே 2 3 அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. சக்கரை பொங்கல் எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது.
சர்வம் விஸ்வசுகம் சூர்யமப்பாது சம்புகு வாகர்த்தாவிய சம்பிருக்த
வந்துட்டேன் சார், வந்துட்டேன் சார், வந்துச்சு சார் வீடியோ.
சித்தர்த்தம் ஆரோக்கிய திரகாத்த சித்தர்த்தம் மகாகணபதி பிரீத்தர்த்தம் ஸ்ரீஜனாரந்தயோகோஷ்ணோதரித்ரதாம் நிதயே மகாநாகராஜ்யோ விதகாதுகண்டாம் ஜெயங்கத்ரே நமஹ. காமகோஷ பிரியாம் பரஸ்மை பவந்தாக்கிரண்யேந்திராய வாகீசாதிதாயகாய நமஹ காய நமஹ. ஸ்தோத்திரலித்ரதாம் புஷ்பார்ச்சன பூஜாம் சமர்ப்பயாமி. வானாம் மனோபீஷ்டபலசித்திரஸ்து தேவசத்வா பிரம்மணாம் பிரம்மணஸ்ராண ஷ்ரண்வன் மோதகசீதசாதனம் தீபம் தரிசயாமி சத்வா சமிதுப்ருதோஷ்ணோ.
ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. வெள்ளிக்கிழமை இன்றைக்கி மூணாவது நாள் சஷ்டி விரதம். எனக்கு ரொம்பவே திருப்தியாக இருந்தது. 108 சுற்று சுற்றுனது எனக்கு ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா ஒவ்வொரு நாள் வந்து நான் அவ்வளோ 108 சுற்று நான் சுற்ற மாட்டேன், ரொம்ப டயர்டாக இருக்குன்னு சொல்லிட்டு விட்டுடுவேன். இன்றைக்கி எப்படியாவது சுற்றியே ஆகணும்னு சொல்லிட்டு 108 சுற்று சுற்றிட்டு அப்படியே முன்ன வந்து விநாயகரை வந்து சாமியை கும்பிட்டுட்டு நாங்கள் வந்து கிளம்புறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து ஐயர் வந்து மாலை போடுறாங்க, மரியாதை செலுத்தினாங்க. எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.